இன்றைக்குள்ள சூழ்நிலையை மட்டும் நீங்க பாருங்க. ஆளுகின்ற கட்சி இந்த மக்களுக்கெல்லாம் என்ன துரோகம் விளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மட்டும் நீங்க பார்க்கணும். எங்கு பார்த்தாலும் மதுவினால் மாண்டோர்கள் அதிகம். கள்ளக்குறிச்சியில இறந்து போனவர்களுக்காக எல்லா அரசியல் தலைவர்களும் அவர்களை எதிர்த்து பேசிய பொழுது நாங்கள் செய்தது நியாயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் தான் திமுக. இதை அழிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்காகத்தான் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் இடைத்தேர்தல் என்பதை மட்டும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் தான் நம்முடைய சகோதரர் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னார் வரலாறு படைக்கக்கூடிய தமிழ்நாடு மாறும் என்ற நிலை மற்றவர்களுக்கு தெரியும் என்பதை நீங்கள் இழுத்து பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதியாக அளிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம், மறந்துடக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, காலைல பேப்பரை பார்ப்பாங்க திமுக காரங்க. பார்த்த உடனே முதல்ல டார்கெட் பண்றது வேற யாரும் கிடையாது, நம்ம சகோதரர் அண்ணாமலை தான். எதுக்கெடுத்தாலும் நம்ம அண்ணா, அவர் இல்லாம அவங்க தூங்கவே மாட்டாங்க. உடனுக்குடன் பதிலடி கொடுத்து மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றி புழைக்காதே, மக்களை ஏமாற்றிக் கொண்டே இராதே என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்றதை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். ஒசூர்ல வந்து ஏர்போர்ட் நிலையம் அமைக்க போறோம், இத்தனாயிரம் கோடி அறிவிக்கிறேன்னு சொல்லி நூத்தி பத்து விதியின் கீழ் என்று சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. நூத்தி பத்து விதியின் கீழ் என்பதே பொய். ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி அறிவிச்சுட்டு அவங்க பாட்டுல வீட்டுல படுத்துக்கிடுவாங்க. ஒரு ஏர்போர்ட் நிலையம் அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை கிலோமீட்டர் என்பது விதிவிலக்கு இருக்குது, சட்டத்துல இருக்கு. அது தெரியாம பேசுனாரா, தெரிஞ்சே பேசுனாரா, அல்ல மக்களை ஏமாற்றுவதற்கு பேசுவாரா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ உட்கார்னா அங்கே உட்காந்து எல்லாம் உட்காரு. என் பின்னாடி.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் பாட்டாளி சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். உழைக்கின்ற சமுதாயமாக வாழ்ந்த இந்த சமுதாயம் மாற்றானுக்கு அடிமையாக கூடாது என்று சொன்னால் அவர்கள் குடிக்கின்ற காசுகளை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இந்த தேர்தல். அப்படி என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும்.
குடிபிடித்த காலம் போதும், கெஞ்சிய காலம் போதும், அடிபணிந்த காலம் போதும், அடிமையாய் வாழ்ந்த காலமும் போதும். தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கின்ற காசை, எச்சி காசை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலைமையை மக்களிடத்தில் தயவு செய்து சொல்லுங்கள். உழைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா? கேவலமாக கொடுக்கின்ற காசுகள் கை நீட்டி வாங்கலாமா என்ற எண்ணத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது. அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்றீர்கள். ஒரு ஆறுக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே, ஐந்து ஓட்டு என்று சொன்னாலே உறுதிப்படுத்தியாகிவிட்டது. சி அன்புமணி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது. இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றவர்களை ஓட வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக் கொள்கின்றேன். உழைக்கின்ற சமுதாயமே, குடித்து குடித்து குடிகட்ட சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும். குடித்ததினால் குலம் அழிந்தது, குடும்பம் அழிந்தது, நம்முடைய வாழ்க்கை அழிந்தது, பாட்டாளி அழிந்தார்கள். இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்திலே இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை பாம்பழ சின்னத்திற்கு அள்ளித்தாரங்கி.